வணக்கம். இந்த உலகத்துல பிரச்சனையில இருக்கிற மனுஷனை பார்த்து உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேக்குறவங்களை விட இவனுக்கு இன்னும் நல்லா வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளங்கள் தான் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல அதிகமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாரையுமே உங்களுடைய வாழ்க்கையில நேசிங்க, ஆனா யாரையும் ரொம்ப ஓவரா நம்பிடாதீங்க. ஏன்னா தன்னோட தேவைக்காக மட்டுமே நம்ம கிட்ட வந்து பழகக்கூடிய மனுஷங்க எப்போ வேணாலும் நம்மளோட கழுத்தை அறுக்கக்கூடிய அளவுக்கு துரோகத்தை பண்ணிட்டு நம்மளை விட்டு பிரிஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. சோ எல்லார் மேலையும் பாசம் வைங்க, யாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்றேங்க. யாரையுமே தேடி போகாதீங்க, நீங்க அலட்சியப்படுத்தப்படுவீங்க. எதையுமே யார்கிட்டயும் எதிர்பார்க்காதீங்க, ஏமாத்தப்படுவீங்க. நடிப்பு நிறைந்த உலகம் இது. சோ அதனால மனுஷ உறவுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு நடிப்பாவே மாறி போச்சுங்க. சோ இங்க நடிக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் மெச்சப்படுகிறார்கள், உண்மையா இருக்கிறவங்க எல்லாம் வெறுக்கப்படுறாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மைங்க. உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்னு சொல்றதெல்லாம் அன்பினுடைய வரிகள். இங்க யாருக்காகவும் யாருமே கிடையாது அப்படிங்கிறது அனுபவத்தினுடைய வரிகள். உண்மையிலேயே மனுஷங்களால தர முடியாத ஒரு நிம்மதிய, ஒரு ஆறுதலை ஒரே ஒரு மணி நேரம் அந்த தனிமை நமக்கு கொடுத்துட்டு போயிடுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் தனிமையில இருக்கவும் பழகிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.